ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் மே பதினெட்டுக்கான செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா, தீபா கிட்டேருந்து கார்த்தி வந்து எப்படியாவது ஒரு வழியாக பிரிச்சிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஐஸ்வர்யா வந்து ரம்யா கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு லேபர்கிட்ட வந்து நிறையா லவ் லெட்டர் எழுதி கொடுக்குறாங்க. கார்த்தி எழுதி கொடுக்குற மாதிரி அந்த லேபரும் கொண்டு போய்ட்டு ரம்யா கிட்ட கொடுக்குறாங்க. உடனே ரம்யா நினச்சிக்கிறாங்க, கார்த்தி தான் நமக்காக லவ் லெட்டர் எழுதி கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரம்யா வந்து கார்த்தி வந்து ரொம்பவே லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்தி வந்து கம்பெனியில் வேலை பார்க்குறதெல்லாம் ரம்யா வந்து ரொம்பவே ரசித்து ரசித்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து அந்த லேபருக்கு கால் பண்ணுறாங்க. உடனே லேபருக்கு கால் பண்ணி இப்போ எப்படி போயிட்டுருக்கு ரம்யாவுக்கும் கார்த்திக்கும் காதல் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அந்த லேபர் சொல்கிறாங்க, மேடம் நீங்கள் கொடுத்த லவ் லெட்டர் வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது மேடம். அந்த ரம்யா மேடம் வந்து கார்த்திகை விட்டு ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டேங்கிறாங்க. கார்த்திக் எங்கே போனாலும் அங்கேயே நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் வேணும்னா பாருங்கள், தீபா விட்டு கண்டிப்பாக வந்து ரம்யா வந்து கார்த்திகை பிரித்து அழைச்சிட்டு போயிடுவாங்க மேடம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரம்யா மேடம் வந்து கார்த்திகை லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க மேடம், நான் இங்கே இருந்துக்கிட்டு உங்ககிட்ட ரொம்ப நேரம் பேச முடியாது மேடம். ஏன்னா எப்படி இருந்தாலும் ரம்யா மேடம் வந்து பார்த்துருவாங்க. அப்படி பார்த்தாங்கன்னா நான் தொலைஞ்ச மேடம், நான் ஃபோனை வச்சிட்றேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேபர் வந்து ஃபோனை வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து நினைப்பாங்க, நம்ம கார்த்திக் வந்து தூரத்துலேருந்தே பார்த்துக்கிட்டே இருக்கமே, நம்ம கார்த்திக் வந்து நம்ம பக்கத்துலேருந்து பார்க்கணுமே அப்படின்னு ரம்யா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. கார்த்திக் வந்து எப்படியாவது நம்ம கேபினுக்கு வர வைக்கணும், அப்போ தான் நம்ம கார்த்திக் வந்து நம்ம பக்கத்துலேருந்தே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு லேபர்கிட்ட சொல்லி கார்த்திக்கை வர சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் கூட வேலை பார்த்துக்கிட்டு இருக்க லேபர் மகாலிங்க அண்ணா வந்து கார்த்திக்கை பார்த்து சொல்லுவாங்க, என்னப்பா கார்த்தி உன் ரூட் வந்து கிளியர் ஆகிட்டுல, அந்த மேடம் ரம்யா மேடம் வந்து ஒன்னே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க, என்னென்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு கார்த்திக் கேட்பாங்க. அதுக்கு உடனே அந்த மகாலிங்க அண்ணன் சொல்லுவாங்க, அதான்ப்பா கார்த்தி, அந்த ரம்யா மேடம் இருக்காங்கல்ல, அவங்க என்னன்னு தெரியல, உன்னை கேபினுக்கு உன்னை வர சொன்னாங்க. போப்பா கார்த்தி போ, ஜமாய் கார்த்தி ஜமாய் அப்படின்னு அந்த மகாலண்ணா வந்து ரொம்பவே கார்த்திக் வந்து கிண்டல் பண்ணுவாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, ஆனால் அவங்க ஏதாவது கம்பெனி விஷயமா பேச கூப்பிட்ருப்பாங்க, நான் அதனால தான் என்னை வர சொல்லியிருப்பாங்க, இருங்க நான் போயிட்டு பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன், அது வரைக்கும் நீங்கள் அந்த மிஷினை பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் நேராக ரம்யாவோட கேபினுக்கு போவாங்க. ரம்யாவுக்கு கேபினுக்கு போனதோட வாங்க கார்த்திக் உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை மேடம் இருக்கட்டும் மேடம், என்ன விஷயமா என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்பாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, என்ன கார்த்திக் டீ சாப்பிட்றீங்களா இல்லை கூல்ட்ரிங்க் சாப்பிட்றீங்களா, நான் ஏதாச்சும் கொண்டு வர சொல்லட்டா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை மேடம் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் என்ன விஷயமா மேடம் கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, நான் எவ்வளோ நேரம் தான் உங்களை தூரத்துலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்குது, உங்களை பக்கத்தில் பார்க்கணும்னு தான் நான் கூப்பிட்டேன். நம்ம ரெண்டு பேர் காதல் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு போய்த்தல, அதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க, இங்கே வந்து யாருமே இல்லை இந்த கேபிளில், நம்ம மட்டும்தான் இப்போ ரெண்டு பேரும் தான் இந்த ரூமில் இருக்கிறோம், அதனால் நீங்கள் எதுக்கு நான் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் என் பக்கத்தில் வந்து பேசுங்க அப்படின்னு ரம்யா வந்து சொல்லுவாங்க. அப்போ கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரம்யா மேடம் பேசுகிறது ஒன்றுமே புரியாது. கார்த்திக் வந்து ஒன்றுமே புரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. மேடம் என்ன எதுக்கு இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு. அப்போ உடனே கார்த்தி வந்து ரம்யா பார்த்து கேட்பாங்க, மேடம் நீங்கள் பேசுகிறது எனக்கு ஒன்றுமே புரியலை மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, போதும் கார்த்தி நடிப்பை நிறுத்துங்க, இங்கே வந்து நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கோம், வேறு யாருக்குமே இதை பற்றியெல்லாம் தெரியாது அப்படின்னு ரம்யா வந்து கார்த்திகிட்ட சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி சொல்லுவாங்க, மேடம் எனக்கு சுத்தமாக புரியலை மேடம், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, என்ன கார்த்தி நடிக்கிறீங்களா, அவ்வளோ லவ் லெட்டர் எழுதிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க பார்த்தீங்களா, உங்களோட இந்த இன்னசென்ட் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, இதுதான் என்னை வந்து உங்களை திரும்பி பார்க்க வச்சிச்சு உங்களை மாதிரி ஒரு பர்சன் வந்து எனக்கு வந்து எந்த காலத்துலையுமே கிடைக்க மாட்டாங்க. அதனால நான் உங்களை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு ரம்யா வந்து கார்த்திகை பார்த்து சொல்லுவாங்க. கார்த்திக் என்ன பண்ணுறேனே தெரியாமல் அப்படியே திகைச்சு போய் நிற்பாங்க. மேடம் நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஆச்சரியமாகவும் இருக்குது, ரொம்ப சிரிப்பாகவும் இருக்குது. ரம்யா மேடம் இப்படி இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் நீங்கள் ரொம்பவே என்னை நல்லாவே புரிஞ்சு வச்சுருக்கீங்க, அதை நினச்சா தான் எனக்கு சிரிப்பு சிரிப்பாக இருக்குது அப்படின்னு வந்து கார்த்திக் சொல்லுவாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரம்யா வந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டே, என்ன கார்த்திக் என்னை வந்து நீங்கள் நக்கல் பண்ணுறீங்களா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, மேடம் நான் உங்களுக்கு எந்த லவ் லெட்டருமே நான் சத்தியமாக எழுதலை. நான் எழுதுனதை நீங்கள் கண்ணால் பார்த்தீங்களா, அது வந்து என்னோடய ஹேண்ட் ரைட்டிங்கே கிடையாது அப்படின்னு சொன்னதோட ரம்யா வந்து நீங்கள் தான் கார்த்திக் எனக்கு லவ் லெட்டர் எழுதுனீங்க, எந்த இருக்கு பாருங்கள் அப்படின்னு எல்லா லெட்டரையுமே அங்கே வந்து டேபிள் வந்து கொட்டுவாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய லெட்டர் இருக்கும். அதை பார்த்துட்டு கார்த்திக் வந்து செம்மையாக ஷாக்காயிருவாங்க.
அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, மேடம் இங்கே இருக்க யாரோ தான் மேடம் வேணும்னே தான் இப்படி பண்ணியிருக்கிறாங்க, என்னை உங்களையும் பிரிக்கணும்னு, அதனால தான் இப்படியெல்லாம் தப்பு தப்பாக எழுதி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ரம்யா வந்து ரொம்பவே ஷாக்காயிருவாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் நினைப்பாங்க, மகாலிங்க அண்ணன் ஒரு எதுவும் லவ் லெட்டர் எழுதி வச்சிருப்பாங்களா, நம்மளே ரம்யா மேடமையும் சேர்த்து வைக்கிறதுக்காக, அவங்க தான் நம்மளை பற்றியும் ரம்யா மேடத்தை பற்றியும் ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஒருவேளை இது வந்து அவங்க வேலையாக இருக்குமோ அப்படின்னு கார்த்திக் வந்து நினைப்பாங்க. உடனே கார்த்திக் வந்து சொல்லாங்க, மேடம் சத்தியமாக இதில் ஒரு லெட்டர் கூட நான் எழுதவே இல்லை மேடம். கார்த்திக் நீங்கள் என்ன அழ வச்சிடாதீங்க கார்த்திக், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ரம்யா வந்து சொல்லுவாங்க. கார்த்திக் நீங்கள் மட்டும் இந்த லெட்டர் எழுதலைன்னு சொன்னீங்கன்னா சத்தியமாக நான் இந்த இடத்துல சூசைட் பண்ணிவிட்டு நான் இறந்து போயிடுவேன் அப்படின்னு ரம்யா வந்து ரொம்பவே அழுதுகிட்டே சொல்லுவாங்க கார்த்திக்கை பார்த்து. அப்போ வந்து கார்த்திக் சொல்லுவாங்க, மேடம் உங்கள் மேலே வந்து எனக்கு அந்த மாதிரி எண்ணம் வந்து இது வரைக்கும் வந்ததே இல்லை மேடம். எனக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆகிட்டு எனக்குன்னு ஒரு ஒய்ஃப் இருக்கிறா அப்படின்னு சொன்னதோட ரம்யாவுக்கு வந்து இடியே விழுந்த மாதிரி ஆயிரும். என்ன கார்த்திக் நீங்கள் சொல்கிறீங்க, இதை வந்து நீங்கள் எனக்கு முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, நான் வந்து உங்களை வந்து என் புருஷனாக நினச்சிட்டேன், அதுக்கப்புறம் இப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்க, இதை முன்னாடியே சொல்லியிருந்தா கண்டிப்பாக நான் உங்கள் மேலே ஆசைப்பட்டிருக்க மேடம் அப்படின்னு ரம்யா சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்திக் கேட்பாங்க, மேடம் நீங்கள் என்னை வந்து முன்னாடியே பேச விட்டால் தானே மேடம், நீங்கள் எதையுமே என்னை பற்றி பேச விடலை, என்னை பற்றி நீங்கள் எதையுமே கேட்கல, அதுக்கப்புறம் நீங்களாம் ஒன்று புரிஞ்சுக்கிட்டு நீங்களாம் நான் லவ் பண்ணுறீங்கன்னா எப்படி மேடம், இதை வந்து எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு கார்த்திக் வந்து ரம்யா பார்த்து கேட்பாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டு இருப்பாங்க. சத்தியமாக கார்த்திக் உங்களை வந்து என்னை வந்து யாராலையும் விட்டு கொடுக்க முடியாது, கண்டிப்பாக நான் உங்களை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன், எனக்கு நீங்கள் வேணும் கார்த்திக் அப்படின்னு ரம்யா வந்து ரொம்பவே அடம் பிடிப்பாங்க. அப்போ ரம்யா சொல்லுவாங்க, கார்த்திக் நீங்கள் தான் இந்த லவ் லெட்டர் எழுதிருக்கீங்க, நீங்கள் வந்து வேணுக்கும்னே பொய் சொல்கிறீங்க, இதெல்லாம் நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குற லேபர் தான் என்கிட்ட கொண்டாந்து அந்த லவ் லெட்டர்லாம் கொடுத்தாங்க, நான் வேணால் அந்த லேபரை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேபரை கூப்பிட்டு கன்னத்திலே பலார் பலார்னு அரைவாங்க ரம்யா. அரைஞ்சிட்டு அந்த லேபரை கூப்பிட்டு கேட்பாங்க, இது யார் கொடுத்தது அப்படின்னு. மேடம் நான் உண்மையில சொல்லிடுறேன் மேடம், என்னை வந்து அடிக்காதீங்க மேடம், இந்த கார்த்திக் தான் மேடம் கொடுத்தாங்க அப்படின்னு அந்த லேபர் சொல்லுவாங்க. அப்படி சொன்னதோட கார்த்திக் வந்து தூக்கி வாரி போட்டுரும். கார்த்திக் பார்த்தீங்கன்னா அவரை பிடிச்சிக்கிட்டு அவருமே பலார் பலார்னு கன்னத்திலே அரைஞ்சிட்டே, நீ எதுக்குடா பொய் சொல்கிற, நீ உண்மையை சொல்லுடா அப்படின்னு கார்த்திக் வந்து அவரை போட்டு செமையாக அடிப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த லேபர் வந்து அடித்தாங்க முடியாமல், சார் நான் புல்லுக்குட்டிக்காரன் சார், நான் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் சார், நான் காசுக்காக அந்த தப்பை பண்ணிட்டேன் மேடம், இந்த லவ் லெட்டர் வந்து கார்த்திக்கெல்லாம் கொடுக்கல மேடம், ஐஸ்வர்யான்னு ஒரு மேடம் இருந்தாங்க, அவங்க தான் வந்து கொடுத்தாங்க, அவங்க எவ்வளோ லவ் லெட்டர் கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு வந்து டெய்லி அமௌண்ட் கொடுப்பாங்க மேடம், நான் காசுக்கு ஆசைப்பட்டு தான் இந்த தப்பை பண்ணிட்டேன் அப்படின்னு உண்மையை வந்து கார்த்திக்கிட்டையும் ரம்யா கிட்டையும் அந்த லேபர் வந்து சொல்லுவாங்க. உடனே ரம்யா வந்து ரொம்பவே கோவப்பட்டு, நீ இனிமேல் வந்து இந்த கம்பெனிலே இருக்கக்கூடாது, நீ முதல் நீ கம்பெனி விட்டு வெளியில் போயிரு அப்படின்னு அந்த லேபரை வந்து உடனே துரத்திடுவாங்க.
அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, மேடம் எனக்கு வேண்டாதவங்க தான் மேடம் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, அப்படி ஒரு ஆள் இருக்காங்க மேடம், அவங்க தான் அப்படி பண்ணியிருக்காங்க. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, எதுக்கு கார்த்தி இப்படியெல்லாம் பண்ணுனாங்க? இல்லை மேடம், நான் உங்கள் கம்பெனியில் வேலை பார்க்குறேன்னு என்னை வந்து உங்ககிட்ட இருந்து உங்கள் கம்பெனிலேருந்து வேலையை விட்டு தூக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் சதி திட்டம் தீட்டுறாங்க. உங்களையும் என்னையும் பற்றி இப்படி தப்பு தப்பாக லெட்டர் எழுதி போட்டிருக்கிறாங்க மேடம். அதை கேட்டுட்டு ரம்யா வந்து ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. எதுக்கு கார்த்தி உங்களை வந்து என் கம்பெனிலேருந்து பிரிக்க பார்க்குறாங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, மேடம் அதெல்லாம் ஒரு பெரிய கதை மேடம், அதான் நான் இன்னொரு நாள் சொல்கிறேன் மேடம், இப்போதைக்கு எதையுமே சொல்ல முடியாது அப்படின்னு கார்த்திக் சொல்லி சமாளிச்சிருவாங்க ஒரு வழியாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து வேற ஒரு லேபரை கூப்பிட்டு, இப்போ நான் அனுப்புனேன்னா அந்த லேபரை நீங்கள் கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. உடனே அந்த லேபர் அங்கே வந்துடுவாங்க. வந்து உடனே ரம்யா காலை பிடிச்சி கெஞ்சுவாங்க, மேடம் நான் தெரியாமல் பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த தப்பு பண்ணிட்டேன் மேடம், நான் புள்ளக்குட்டிக்காரன் மேடம், இனிமேல் எந்த ஜென்மத்திலையுமே இந்த தப்பை பண்ண மாட்டேன் மேடம், இந்த ஒரு தடவை மட்டும் என்னை மன்னிச்சிட்டு எப்படியாவது இந்த வேலையில் என்னை சேர்த்துக்கிடுங்க மேடம் அப்படின்னு ரொம்பவே அந்த லேபர் வந்து ரம்யா காலை பிடிச்சி கெஞ்சுவாங்க.
அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, நான் உன்னை மறுபடியும் இந்த வேலையில் சேர்த்துக்கணும்னா நான் சொல்கிற மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து ஒரு ஐடியா சொல்லுவாங்க. நீ வந்து அந்த ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி இந்த ஃபேக்ட்ரிக்கு வர சொல்லு, இன்னும் ஐஸ்வர்யா வந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த ஃபேக்ட்ரிக்கு வரணும் அப்படின்னு அந்த லேபர்கிட்ட சொல்லுவாங்க.
அந்த லேபர் வந்து ஃபோன் பண்ணி ஐஸ்வர்யாவுக்கு, மேடம் ஒரு முக்கியமான விஷயம் மேடம், இதை வந்து நம்ம ஃபோனில் எல்லாம் பேச முடியாது மேடம், நீங்கள் எதாக இருந்தாலும் இங்கே கம்பெனிக்கு வாங்க, நம்ம இங்கேயே நேர்லேயே பேசிக்கலாம், இங்கே மட்டும் நீங்கள் வந்துட்டீங்கன்னா இப்போயே அந்த கார்த்தி வந்து நீங்கள் பழி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா கிட்டே பேசுவாங்க. ஐஸ்வர்யாவும் அந்த லேபர் சொன்னது உண்மைன்னு நம்பி உடனே காரை எடுத்துக்கிட்டு கம்பெனிக்கு வந்துடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவை எதிர்பார்த்து கார்த்தியும் ரம்யாவும் அங்கே காத்திருப்பாங்க. ஐஸ்வர்யா வந்து ஃபேக்ட்ரிக்குள்ளே வந்துட்டு நான் உள்ளே வந்துட்டேன், நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு அப்படின்னு உடனே அந்த லேபர்கிட்ட கேட்பாங்க. உடனே அந்த லேபர் சொல்லுவாங்க, மேடம் நீங்கள் வர லைன்லேயே நாலாவது மிஷின் இருக்கலாம் மேடம், அங்கே தான் மேடம் நான் உட்காந்துருக்கேன், நீங்கள் நேராக அங்கே வாங்க மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐஸ்வர்யாவும் உடனே அந்த லேபர் பேச்சை கேட்டுக்கிட்டு உள்ளே வந்துடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அதை பார்த்துருவாங்க. ரம்யா வந்து ஐஸ்வர்யா பிடிச்சி இந்த லெட்டர் எல்லாம் நீ தானே அனுப்புன அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கன்னத்திலேயே பலார் பலார்னு கன்னத்திலேயே அறைவாங்க. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா அடியெல்லாம் வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி தாங்க வரப்புறமும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங். Bye bye.